இதுதான் நம்மளோட மெயின் பிளேஸ். இந்த பிளேஸ் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்கு வரும்போது நிறைய வீடு நாங்க பார்த்தோம். ஆனா வந்து எங்களுக்கு இந்த ஒரு இது வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. செம்மையா ஒரு சூப்பரான என்ன சொல்றது, நிறைய இன்டீரியர் இது இருக்குமா, இது வந்து சூப்பரா வந்து கம்ப்ளீட் பண்ணி நமக்கு கபோர்ட் எல்லாம் நிறைய வச்சிருக்கனால ஓகே அடிச்சா நான் இந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஷிஃப்ட் ஆயாச்சு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டேபிள்ல நமக்கு என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் கீழ இருந்து வரலாமா இல்ல மேல இருந்து வரலாமா? கீழ இருந்து வரலாம்.
கீழே இருந்தாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா எங்க குழந்தைங்களோட தூங்கும் பெட்டி, பெட்ரூம்.
பெட்ரூம். எஸ்,
முந்நூறு ரூபாய்க்கு பெட் வாங்கி போட்டா அந்த முந்நூறு ரூபாய் பெட்ல இவங்க படுக்க மாட்டானுங்க, இங்கதான் வந்து படுப்பானுங்க. இல்லைன்னா பெட்ல படுப்பானுங்க, இல்ல எங்களையும் தோத்துட்டு ரெண்டு தலகாணிக்கு நடுவுல போய் படுத்துருவானுங்க. அப்படியே மேல வந்தா இது வந்து எங்களோட பிஸ்கெட். பட் இது வந்து நாங்க அவ்வளோ நாங்க போட்டுக்கல, ஏன்னா வந்து இது வந்து இவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது.
சாப்பிடவே மாட்டேங்கிறானுங்க.
இது வந்து எங்க குழந்தைங்களோட பவுடர், பூச்சி எல்லாம் வராம இருக்கிறதுக்கு. இது ஷாம்பு. இந்த பெட்டிக்குள் இவனுங்களோட தான்.
எங்க இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே வந்து அவங்களோட மெடிசன்ஸ் மட்டும்தான் ஃபுல்லா.
இதுல என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? ஆஹ் இது வந்து அவனுங்களுக்கு அப்பப்ப நான் கொஞ்சம் தொடச்சி விடுறதுக்காக இந்த துணி வச்சிருப்பேன். இது அவங்களோட க்ரீம். அப்புறம் இது வந்து க்ரீம் தான். பட் இந்த க்ரீம் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அவங்களுக்கு வந்து இந்த க்ரீம் தான் பிடிக்கும். அவங்களோட சீப்பு, டேப்பு, அப்புறம் இது, அப்புறம் வந்துட்டு இது வந்து சீப்பு, இது வந்து காட்டன்.
இது அது எது அது காட்டன்
ஓகே, இது வந்து அவனுங்களுக்கு இது வந்து என்னன்னா இயர், ஆமா இயர் வந்து கிளீன் பண்றது.
இயர் கிளீனிங் ட்ராப்ஸ்
இது அவங்களுக்கு வந்து பூச்சி மருந்து, வயிற்றுக்குள்ள ஏதாவது பூச்சி இருந்தா அதுக்கு கொடுக்கறதுக்கு. இது என்னது, இது என்னவோ மருந்து, இது எதுக்கோ வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இதுவுமே வந்து ஷாம்பு தான். இது வந்து அவங்களுக்கு ஃபீவரா இருக்கும்போது நாங்க கொடுக்கறது. அப்புறம் இது அவளோட டேக். ஆனா இப்ப வரைக்கும் அவ அதை வந்து போட மாட்டான். உள்ளதான் ஆடிட்டு போ. மூணு உள்ளையா இருக்கு, அடிச்சுக்கிட்டு இருக்க போதுங்க.
மூணும் உள்ளதா இருக்கு.
இந்த ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கு. இதுல வந்து என்ன இருக்குன்னா நமக்கு வந்து ப்ரொமோஷனுக்காக கொடுத்தது. பட் நான் இன்னும் ப்ரொமோஷன் எடுக்காம வச்சிருக்கேன். இது ஒரு அழகான ஒரு கியூட் செயின், ஒரு ரெண்டு அழகான கிளிப். அப்புறம் இது வந்து ஒரு ஹேர். இது வந்து எனக்கு ரொம்ப நாளா இது இப்படி குத்துன்னு எனக்கு ஆசை. பட் எனக்கு ஸ்ட்ரைட் ஹேர் இல்லாதனால நான் வந்து குத்தாமையே இருந்தேன். செமையா இருக்கா? ம் ம் ம்
ம் அந்த பேண்டு செமையா இருக்கு.
நான் சொன்னா அந்த பேண்ட் செமையா இருக்கா? அப்ப நான் சொன்னேன்
இரு, வீடியோ முடியட்டும், வீடியோ முடியட்டும் இரு.
Just joking.
அப்படி காலில் விழுந்து பழகு.
அடுத்து வந்துட்டு இது வந்து ஒரு அழகான கையில போற ஒரு பிரேஸ்லைட், ஒரு கிளிப்பு, ஒரு செயின். இது வந்துட்டு ஒரு பிரேஸ்லைட்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா நமக்கே தெரியாது. ஸோ இவங்களை வந்து நம்ம இங்க தூக்கிட்டு வந்துட்டோம். உள்ள இருந்தா பார்த்தா இந்த சிசிமாரும் ஜோயாவும் சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க. நீங்க எல்லாரும் ஜோயாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஜோயா ஹாய் சொல்லு.
ஜோயா
Hi hi. இது ஏன் தெரியுமா கண்ணை இப்படி மூடிட்டு இருக்கான்?
இந்த லக்கி பையன் வந்து ஏய் லக்கி தான்.
லக்கி இல்ல, சும்மா நீ லக்கியவே சொல்லாத. அந்த சின்சன் தான் இவனை அடிச்ச. சின்சன் தான் அவனை அடிச்சான்.
யாரு சின்சான்?
சரி, சிசி மரம்.
பேர் வச்ச உனக்கே பேர் மறந்துடுச்சா?
அந்த சிசி மரம் தான் இவன் கண்ணை புடிச்சு புடிச்சு நோண்டி விட்டுட்டான் செல்ல குட்டி.
நோண்டி விட்டானா?
இவன் வந்து அழகு புள்ள. இவன் வந்துட்டு நம்ம லக்கி. லக்கிய நீங்க எல்லாரும் பார்த்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லக்கிய பார்க்கும்போது இருக்குல்ல, நாங்க என்ன நினைச்சோம், ஐயோ என்ன நமக்கு தெருப்பூனியை தான் ஏமாத்தி கொடுத்துட்டாங்கன்னு நினைச்சேன். அப்புறம் தான் எனக்கு இந்த புசு புசுன்னு வளர ஆரம்பிச்சோம்னா சரி ஓகே.
லக்கி இப்ப எப்படி ஆயிட்டான் பாத்தீங்களா?
எப்படி பாத்தீங்களா அழகு குட்டி. உனக்கு கொஞ்ச நாள் உடம்பு சரியாம இருந்துச்சு, நல்ல வேளை சரியாயிடுச்சு. அடுத்து நம்ம சின்சான், சரி சிசிமாரு.
சின்ச
நம்ம சிசிமாரு வந்து இப்போ ஓரளவு பரவாயில்ல. பட் இவன் ஆஹ் ஆனா இவனுக்கு வந்து இவன் வந்து நிறைய கிளீன் பண்ணிட்டோம்.
சிசிமாரு வாங்கிட்டு வந்த விட ரெடி ஆயிட்டாரு. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணா ரெடி ஆயிரும்.
பட் இவனுக்கு மூக்கு மட்டும் ஒழுகிட்டு இருக்கான். ஆனா இவன் நல்லா கடிச்சு கடிச்சு
இவன் ஓவரா கடிக்கிறான் டேய்.
ஜோயா கூட இப்ப வரைக்கும் கடிச்சது தெரியுமா? சரியான இவனுக்கு வந்து இங்க இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்கு. அவ்வளவுதான், கியூர் ஆயிரும்.
இவனுக்கு கொஞ்சமா ஸ்கின் அலர்ஜி இருந்துச்சு, பட் அது எல்லாமே இப்போ ரெடி ஆயிருச்சு.
ம் ம்
கடிச்சு வச்சிருவான், லக்கி மாதிரி கிடையாது.
உம் இல்ல சோயா தான் நல்ல புள்ள. இதுங்க ரெண்டு இருக்கு சரியான அராத்துங்க. ஸ்கிரீனுக்கு மேல பார்த்தோம்னா நம்ம அங்க மாட்டியிருந்த சேம் வாட்ச் நம்ம மாட்டிருக்கோம். நம்ம கல்யாணத்துக்கு நிறைய வாட்ச் வந்துச்சு, பட் அது எதுவுமே ஓடவே மாட்டேங்குது. அந்த இது போட்டாலுமே ஆயத்தல் குர்சி போட்டிருக்கோம்.
நம்ம பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆயத்தல் குர்சி இருக்கு,
நாங்க இந்த வீட்டுக்கு முத முதல்ல வரும்போதே நினைச்சோம் ஒரு பெருசா ஒரு ஆயத்தல் குர்சி வாங்கிட்டு வந்து போ வைக்கணும்னு சொல்லிட்டு. சரி இந்த டிசைன் எங்களுக்கு பிடிச்சிருந்தனால நாங்க வந்து இது வாங்கிட்டோம். அண்ட் அப்படியே இங்க வந்தோம்னா இங்க வந்துட்டு அந்த ஒரு போட்டோ இருக்கும்.
ஒரு பள்ளிவாசலோட போட்டோ இருக்கு.
அப்புறம் இது வந்து ரூம் ஸ்ப்ரே. ஏன்னா அன்ஷா வந்து ஒரு அஞ்சு நாள் குளிக்க மாட்டாங்க. அப்ப நம்ம பிசுக் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டுறோம்.
அதுக்கு ரீசன் அது கிடையாது, அது எதுக்காக வாங்கி வச்சிருக்கேன்னு நான் சொல்றேன்.
உம் அப்புறம்
மக்களே சிரிக்காத, மணியே சிரிக்கிறேன்.
எதுக்கு வாங்கி வச்சது? இல்ல சொல்லு எதுக்கு? இல்ல நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க எதுக்குன்னு சொல்லுங்க.
சொன்ன ஒரு அசிங்கமா போயிருங்க, அதனால சொல்ல வேண்டாம்.
இல்ல நீங்க சொல்லுங்க. அடுத்து வந்து இது எடுத்தோம்னா எங்க பாட்டிக்கு வந்து பல்லு இல்லையா, அதனால அந்த பல்ல கழட்டி இங்க வச்சிருக்கோம். உம்
ஆஹா, என்ன உங்க பாட்டியோட பல்லு பிளாஸ்டிக் பல்லா?
ஆமா, இந்த ஒரு அழகான ஒரு இத வந்து நான் தான் வந்து வாங்க சொல்லி அடம் பிடிச்சேன் தெரியுமா? ஏன்னா இவ வாங்கவே இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் வாங்குவோம் இல்லையா, அங்கேதான் இதுவும் வாங்கினது. சரி ரெண்டு இருக்கனால நம்ம ரெண்டு இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம அன்ஷா சன்ஃபாவோட ஒன் லேக் சப்ஸ்கிரைபரோட பிளே பட்டன். இதை வந்து இதை மட்டும் ஏன் இவர் ஜூம் பண்ணி காட்டுறாங்கன்னா இவங்க சேனலோடது இல்லையா, அதனால நீங்க நான் வந்து என்னோட சேனலோட இதுவும் காட்டுவேன்.
டடா. ஏ ஏ அப்படியே சினிமா சினிமாட்டிக்கா ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
நான் இப்ப இடையில வருவேன். டின் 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 டின்.
இரு மேல ஐஎம்எல்எஃப் இருக்குல்ல, அதுக்கு பாத்துக்கலாம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம இதையும் இன்னொரு பிளே பட்டன் எடுத்து ஒன்னா மாட்டணும். பட் இங்க இன்னும் நாங்க நான் சொன்னேன் இல்லையா இன்னும் செட் பண்ணணும். இங்க ஒரு டபுள் செட் செல்லோ டேப், இங்க ஒரு ஸ்பீக்கர். அப்பப்போ போர் அடிச்சுன்னா இங்க போயிட்டு டண்டனக்கா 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 ஆடிட்டு இருப்போம்.
பாட்டை போட்டு டான்ஸு
அப்புறம் வந்து ஒரு மூணு ஷால் வச்சிருக்கேன். இது நமக்கு ப்ரொமோஷன் வந்தது, இன்னும் நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணல. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய வண்டி சாவி இருக்கும். அடுத்து நம்மளோட அழகான ஒரு பென்.
வச்சிரு வச்சிரு.
இதுதான் வந்துட்டு இது வந்து என்னோட இன்னொரு கண்டென்ட் கிரியேட்டிங் நோட். ஏய் இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. ஸோ இதுதான் வந்து என்னோட டிராயிங் புக். வாங்கி வந்து ஒன் மந்த்துக்கு மேல ஆச்சு. ஆனா நான் இப்போ ஒன்னே ஒண்ணுதான் வரைஞ்சிருக்கேன். எப்படி இருக்கு? How how cute is this shawl?
ம் சரி, எதை வச்சு அச்சு வச்சு வரைஞ்சேன்னு தெரியல.
அச்சு வச்செல்லாம் வரையல, இங்க பாரு அழிச்சு அழிச்சுதான் வரைஞ்சிருக்கேன். ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம அங்க வளர்த்துட்டு இருந்த ஒரு மணி பிளான்ட். இந்த பவுல் இருந்த எல்லா மீனுமே வந்து செத்துருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மணி பிளான்ட் வந்துட்டு அன்னைக்கு தீ வச்சாங்களா, தீ வைக்கும் போது அது இதாயிருச்சாங்களா, ஒரு பாதி மட்டும் கட் பண்ணி இதுக்குள்ள வச்சிருக்கோம். அடுத்து வந்துட்டு இது வந்து நம்மளுக்கு அங்கேயே இருந்து கிஃப்ட். இது எல்லாமே இங்க ஒரு கத்தி இருக்கு. யாராச்சும் திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கத்தி வச்சு ஒரே அரை அறுத்துருவாங்க. அதனால அந்த கத்தி இங்க வச்சிருக்கேன்.
ம் சரி, பத்திரமா வச்சிருங்க இங்கே.
அப்புறம் வந்துட்டு இது வந்து என்னோட ஒரு குட்டி இது.
அப்புறம் வந்துட்டு இது ஏதோ ஒரு குட்டி டேப்லெட், சிப்லா டேப்லெட்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு. அண்ட் இங்க ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட போட்டோ ஃப்ரேம்ஸ். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் இங்க இருக்கும்.
இங்க ஒரு சின்ன பொண்ணு இருக்கும்.
ஸோ நம்ம இது ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம அங்க இருந்து இது நீங்க மோஸ்ட்லி எல்லா வீடியோஸ்லயும் பார்த்திருப்பீங்க.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எந்த கடையில வாங்கினதுன்னு எனக்கு தெரியல.
எந்த கடையில எல்லாமே வந்து இதுக்காக செஸ்ஸுக்காக வாங்கினது. ஓகேவா?
ஓகேவா, செஸ் பிளேயரா நீங்க?
ஆமா, நான் நான் வந்து because I chess player you know.
ஆஹா ஓகே.
இது ஃபுல்லா நீங்க அந்த வீட்லயே பாத்துருப்பீங்க. இந்த பிரைஸ் அதுக்குன்னு தனியா நான் வீடியோ போட்டுருவேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா சரி திஷ்டி பொம்மை மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி எங்க அக்கா வந்து வச்சிருப்பேன்.
ஆமா, ரெண்டு பேர்த்தோட போட்டோ வச்சிருக்காங்க, ரெண்டு ஜஸ்ட் பொம்மைங்க தான்.
அப்படி இல்ல சரி, இந்த இடம் வந்து நான் கொஞ்சம் காலியா இருக்கிறதுனால இது வந்து என் அக்கா பர்த்டே கொடுத்தது. அதனால இந்த இடத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கிட்டோம். அண்ட் இங்க வந்துட்டு ஆமா ஆமா ஆஹ்
வீட்டுக்கு வெளியே மாட்டலாம் தான் பார்த்தோம். ஏன்னா ரெண்டு மூஞ்சியும் ஜஸ்ட் மூஞ்சிங்கிறதுனால
நீங்க நீங்க உங்க வேலையை பாருங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இதுல அன்ஷா, நம்ம லக்கி, நான், நம்ம மூணு பேர் இருக்க ஒரு போட்டோ இருக்கும். ஆஹ் இன்னும் ஜோயா சிசிமாரு வேலை எடுக்கணும். பட் நாங்க எங்க நினைச்சு பார்த்தோம் இந்த ரெண்டு குட்டிகளும் வரும்னு. அங்க பாருங்க, இவன் மட்டும்தான் வித்தியாசமா உட்காரணும். வித்தியா
சோஃபாவோட கார்னர்ல காலை போட்டு கீழே தொங்கிட்டு இருக்கு வவ்வால் மாதிரி. ஏ வவ்வால், ஏ ஜோயா ஜோயா,
ஏ வவ்வால்னு சொன்னா கல்யாணம் ஆகாதுடா, கழுத்துல இப்படி புடிச்சுக்கோ. நீ ஏன் பிடிக்கிற? உன்னையதான் நான் கல்யாணம் பண்ணிட்டல, அப்புறம் என்ன?
ஆ சரி விடு, இன்னொரு கல்யாணம் பண்ண.
அவன் கீழே வந்துட்டான் பாரு.
ஜோயா, சிஷு, சிஷுமாரு,
சரி சிசிமாரு லக்கி கோச்சுப்பான். லக்கி பாக்குறான் என்னடா
லக்கி காமிச்சிடல. லக்கி லக்கி, டே லக்கி, நல்லா புசு புசுன்னு இந்த குளிருக்கு போடுற சொட்டர் மாதிரி இருக்கடா.
லக்கி பாண்டியா. அண்ட் இது எல்லாமே நீங்க பாத்துருப்பீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நியூ, ஓ நீங்க கேமரா ஓகே.
நாங்க அங்க போயிட்டு நீங்க தனியா பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க வந்து நம்மளோட அழகான ஒரு கியூட் ஃபிஷ் இருக்கும். இது நம்ம அங்க இருக்கும்போது இது ஒண்ணு மட்டும் தான் மிஞ்சிச்சு. இதையாச்சும் நம்ம காப்பாத்துவோமேன்னு சொல்லி நம்ம வந்து இங்க எடுத்துட்டு வந்துட்டோம். இங்க ஒரு மணி பிளான்ட் போட்டு வச்சிருக்கோம். இது இவங்களோட ஃபுட்டு, இந்த இவனோட ஃபுட்டு. அப்புறம் வந்துட்டு இங்க வந்து என்னோட டிராயிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த இடத்துலதான் இருக்கும்.
எங்கடி டிராயிங் கலெக்ஷன்?
இது இதெல்லாம் டிராயிங் கலெக்ஷன்.
அது டிராயிங் கலெக்ஷன் இல்லடி, டிராயிங் வரையறதுக்கு யூஸ் பண்ற பென் கலெக்ஷன்.
ஆஹ் டிரா டிராவல்ன்றா அது
டிராவரா டிராயரா?
கலர் பென்சில் ரே. அப்புறம் இது நம்மளோட டோரிமான். அப்புறம் இது இது வந்துட்டு நமக்கு இங்க வந்த பிறகு இதுல வந்து இருக்குல்ல, இதுல வந்து இப்படி இந்த சுவிட்சு போட்டோம்னா எரியும். சுவிட்சா இது எப்படினோ பண்ணணுமே. ம் இது என்னவோ பண்ணணும்னு சொன்னாங்களே. சரிங்க, ரொம்ப நேரமா பண்ணி பார்த்து வரவே இல்லை.
ஓகே, ஆனா இது லைட்டர் சூப்பரா இருக்கும்.
இது வந்து இந்த இடத்துல வந்து லைட் எரியும்.
ஸோ இது வந்து எங்களோட ஒரு
இது வந்து எங்களோட ஒரு குட்டி ஹோமு. இது எங்களோட கபோர்டு, கபோர்டுக்கு மேல புக்ஸ், அங்க எங்களோட ஃப்ரேம்ஸ், நாங்க ஜாரால போய் வாங்கின ட்ரெஸ்ஸஸ், லேப்டாப்ஸ், டிவி. எங்களோட ரியல் ஹோம்ல தான் எங்களுக்கு டிவில, எங்களோட ரியல் ஹோம்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாத்தையுமே வச்சிருக்கோம். எப்படி செம்மையா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. இதுவுமே நமக்கு ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் தெரியல. அப்புறம் இங்க ஒரு அழகான பில்லோ இருக்கு, இதுல நம்ம தலை வச்சு தூங்கலாம்.
ஆமா,
சரி இங்க இருக்கட்டும்னு சொல்லி நான் இந்த இடத்துல வச்சிருக்கேன். அப்புறம் இது நம்மளோட இவங்க வந்து வாங்கின Oppo F fifteen achiever. Hey proud moment, செம்மையா அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ரத்னம்ல வந்துட்டு நான் வாங்கின செஸ்.
ஏ உனக்கு நீயே தட்டிக்கிறியா? ஐயே மாசு, நீ ஒரு லூசு.
அங்க அங்க ரெண்டு சண்டை போட்டுட்டு இருக்குது, அடங்கவே மாட்டானுங்க.
ஹே அங்க இருங்க இருங்க. குர குரங்கு கூட இந்த அளவுக்கு சேட்டை பண்ணாது ஜோயா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அயன் மனுப்பாவோட இது நம்ம காக்காய்ங்களோ பள்ளிங்களோ வந்து பாத்ரூம் போகாம இருக்கணுங்கிறதுக்காக இது மேல நான்
பாத்தீங்களா மக்களே, im anufa மட்டும் கவர் போட்டு அன்சாஸ் அனுஃபா இங்க தூசி தட்டுற மாதிரி.
ஏன் ஏன் அப்படி வந்துச்சுன்னா இது வந்து புதுசா அப்பதான் வந்துச்சு.
எப்படி அன்சாஸ் அனுஃபா வந்து தூசி தட்டுற மாதிரி
இல்ல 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 இது வந்து அப்பயே வந்துச்சு. இது வந்து இது வந்து ரொம்ப நாள் முன்னாடி வந்ததுனால இதுக்கு நான் வந்து அந்த கவர் போடாம வச்சதுனாலதான். அப்புறம் இங்க ஒரு பிரைஸ் இருக்கு
அன்சாஸ் அனுஃபாவோட கவர் எடுத்து ஐம் அனுஃபாவுக்கு போட்டு வச்சிருக்கான்.
போட்டு வச்சுட்டு. ஆமா, அப்புறம் வந்துட்டு இங்கே ஒரு மணி பிளான்ட் இருக்கு. அண்ட் இது என்னோட சின்ன வயசு போட்டோ எல்லாரும் ஃபர்ஸ்டே பார்த்திருப்பீங்க. அண்ட் இன்னும் நம்மளோட டேப் இருக்கு. இங்க வந்து பெப்பர் ஸ்ப்ரே இருக்கு. யாராச்சும் எங்க வீட்டுக்கு தெரியாதவங்க தான் நான் வந்து பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சு விட்டுருவேன்.
தெரியாதவங்க வந்து எப்படி பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சு விடுற? தெரியாதவங்க வந்து யாருன்னு கேட்கணும்.
யாருமே கேட்கணும். பட் எனக்கு பயமா இருந்தா நான் பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சிருவேன். ஏன்னா நான் கொஞ்சம் கோளாறு, ஓகேவா?
ஆமா பாத்துக்கோங்க.
பயத்துல நான் என்ன பண்ண நினைக்க தெரியாது, ஏதாவது தூக்கி அடிச்சிருவேன் நான். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மைக்கோடது, அப்புறம் நம்ம வாட்சோடது, ரெண்டு ஸ்லேட்டு, நம்ம ஏதாச்சும்.
ஆ குழந்தை இப்பதான் ஏபிசிடி பழகுது, அதனால ஸ்லேட்டு.
ஆமா, அப்புறம் இதுக்குள்ள என்ன இருக்கு? இதுக்குள்ள நம்மளோட சார்ஜஸ் இருக்கு. அப்புறம் ஸ்லேட் பென்சில் இருக்கு.
அப்புறம் நிறைய புக்ஸ் இருக்கு.
அப்புறம் புக்ஸ், இதெல்லாம் வந்து நான் படி சின்னதுல படிச்ச புக்ஸு. அப்புறம் இங்க ஒரு கம்பி இருக்கு, இதை வந்து வச்சு அன்சாவா அப்ப படிக்கிறதுக்கு.
அப்புறம் நம்மளோட
அப்புறம் நம்ம ஐபேடோட கவர்,
அடி வாங்க பார்த்தீங்கன்னா சரி, ஐபேடோட பாக்ஸ் இருக்கு.
இதை வந்து நம்ம இப்படி தள்ளி வச்சிடணும். அப்படியே கீழே வந்தோம்னா இந்த இடத்துல வந்துட்டு ஒரு இது இருக்கு. இது என்னது?
இது ஒரு ஃபேக் ஹேண்ட்.
Fake hand. அப்புறம் இங்க நமக்கு ஸ்கிரீன், இன்னும் நான் போடாத ஸ்கிரீன் எல்லாம் இதுக்குள்ளதான் வச்சிருக்கேன். நான் சொன்னல என்னோட டிராயிங் கலெக்ஷன் இங்க பாத்தீங்களா, நான் எவ்வளவு கிரையான்ஸ் எல்லாம் வச்சிருக்கேனே.
அதெல்லாம் வச்சு என்னடி பிரயோஜனம், அங்கேயே வச்சிடுறீங்க.
உம் நான் வச்சு விளையாடுவேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க என்னோட பேங்கிள்ஸ் கொஞ்சம் இருக்கு, நம்மளோட என்கேஜ்மெண்ட் பேங்கிள்ஸ். அது கொஞ்சம் நூல் நூலா வந்தனால நான் வச்சிருக்கேன். அப்புறம் அப்படியே நம்ம வந்து இங்க வந்தோம் அப்படின்னா இங்க ஒரு ஹெல்மெட் இருக்கு, முசெல்லாம் இங்க வச்சிருக்கோம்.
முசெல்லாம் இருக்கு.
அப்புறம் வந்துட்டு ஒரு கத்தி, இங்க ஒரு கத்தி இருக்கு. எதுக்குன்னா தெரியாதவங்க யாராச்சும் வந்தா பயத்துல கொன்ற, அதுக்காக இங்க ஒரு கத்தி இருக்கு, ஓகேவா? அப்புறம் வந்து இங்க எங்களோட மேரேஜ் கேலண்டர். இது வந்து நீங்க அங்கேயே பார்த்திருப்பீங்க. இது வந்து சூப்பரா நமக்கு லைட் எரியும். கிம்பிள் இப்ப வரைக்கும் நாங்க எதுக்கு வாங்கணும்னே தெரியல, நீ யூஸ் பண்ணாம அப்படியே வச்சிருக்கோம். யாராச்சும் வேணும்னா சொல்லுங்க. இதை நான் வந்து சிக்ஸ் செவன் தௌசண்ட்க்கு வாங்கினோம், உங்களுக்கு நான் டென் தௌசண்ட் கொடுக்குறேன், மூவாயிரம் எனக்கு லாபம், ஓகேவா?
ம் விவரமா கொடுத்துருக்காங்க.
உம் அப்புறம் இது வந்து என்னோட கோல்டு, என் கோல்டு வளையல் இப்படி போட்டு வச்சிருக்கேன் பீரோல வீட்டுல.
ஷோ கேர்லெஸ் பெல்லோவா நீ? ச்சே
நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குச்சு.
ஐயோ,
அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்மளோட யூடியூப் ஐட்டம்ஸ் தான் இது ஃபுல்லாமே. அப்புறம் இங்க வந்துட்டோம்னா இங்க நம்மளோட பென்சில் பாக்ஸ் இருக்கு. அப்புறம் இது வந்து அன்ஷாக்கு வந்து கொடுத்தது, அந்த என்னது ஏதோ விதை விதையா இருக்கும். அப்புறம் இங்க கொஞ்சம் நோட்டு, மீனோடது, அவ்வளவுதான். இந்த சைடு வந்துட்டோம். அந்த இந்த லைட்டை போடலாமா? இல்ல, இந்த லைட்டை வந்து செமையா இருக்கும்.
போடலாமா?
செமையா இருக்கா? சூப்பரா இருக்கா? இது வந்து மாட்டணும், பட் எங்க மாட்டுறதுன்னு தெரியல.
ஆஹா, இந்த லைட் இந்த லைட் வந்து லைட்ஸ் ஆஃப் பண்ணாதான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
செமையா இருக்கா? நேம்லயும் லைட் இருந்தா நல்லா இருக்கும். பட் இது வந்து இந்த இடத்துல மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த நமக்கு பிளக் இருந்தா மாட்டுறதுக்கு இடம் இல்ல, மாட்டுறதுக்கு இடம் இருந்தா பிளக் இல்ல. அதனால நாங்க வந்து இதை அப்படியே வச்சிருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் ஒர்க் எல்லாம் இருக்கு, செட் பண்ணணும். ஃபுல்லாக செட் பண்ணிட்டு,
இன்னும் கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்கு. அடுத்து வந்துட்டு அடுத்து கமான் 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 ஒரு இன்னொரு ஒரு ரூம் இருக்கு. இந்த ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய நமக்கு என்ன சொல்றது ஒரு யூடியூப்க்கு உண்டான ஒர்க் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லா செட் பண்ணிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு காட்ட போறேன். கமான். அப்புறம் நம்ம சிசிமாரோட ஆய்பெட்டியும் அங்கதான் இருக்கு.
ஆமா, அதை நீ தான் அள்ளி போடணும்.
கமான். சோ இதுதான் நம்மளோட லிவிங் ஏரியாவோட home tour. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நீங்க ஒரு லைக் பண்ணுங்க. நம்மளோட கிச்சன் அண்ட் இன்னொரு சீக்ரெட் ரூம், அப்புறம் நம்ம பெட்ரூம் டூர் எல்லாமே நம்ம வந்து அடுத்தடுத்த அப்கமிங் வீடியோஸ்ல பார்ப்போம். அண்ட் நம்மளோட ஹால்வே வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே நம்ம வந்து நிறைய ஒர்க் எல்லாம் இருக்கு. அதுவுமே முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறோம். ஓகேவா? நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சடனா இந்த வீடியோ எடுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி
நல்லா வாங்க.
டாடா.